நிர்மலா சீதாராமன் வர்றாரு ஒரு கூட்டத்தில், ஒரு ஹோட்டல் வச்சுருக்காரு, அவர் பேசுகிறாரு பேச்சு, அந்த வீடியோ கேளுங்க.
எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர் வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில. ஏன்னா எங்களுக்கு நீங்க ஸ்வீட்டுக்கு 5% வச்சிருக்கீங்க ஜிஎஸ்டி இன்புட் கொடுக்குறீங்க, ஃபுட்டுக்கு 5% வச்சிருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு 12% வச்சிருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு 12ன்னு சொன்னா உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை.
நான் பல கிளையண்ட்டுகளை பார்த்துட்டேன், அத்தனை பேரும் கண்ணீர் விட்டு அழுகிறாங்க ஜிஎஸ்டியில் பண்ண. நீங்கள் பாருங்கள், புற்றுநோய் மருந்து வாங்குறான், அவனே சாகிற ஸ்டேஜில், அவனுக்கு போய் 12% ஜிஎஸ்டி போடுறீங்களே, நீங்கள்லாம் இதயம் உள்ளவர்களா? நிர்மலா சீதாராமனை ஒரு எளிமையாக இருக்காருங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஆதரித்தோம். ஆனால் இந்த மாதிரி விஷயம்லாம் இதயம்ங்கிறதே இல்லையா உங்களுக்கு? மற்றவர்கள்லாம் மனிதர்கள் இல்லையா? புற்றுநோய் வர்ற வாங்குகிற மருந்துக்கு போய் 12%, இப்போ பெருமையாக அதை 5% குறைத்து விட்டார். அவர் கேட்குறாரு, எங்கள் ஸ்வீட்டுக்கு இப்போ என்ன ஸ்வீட்டுக்கு 5%ங்கிறீங்க, காரத்துக்கு 12% ஜிஎஸ்டிங்கிறீங்க, ஓ நாங்கள்லாம் எப்படி நடத்துறதுன்னு கேட்குறாங்க. பல கம்பெனிகள் மூடிட்டாங்க. இந்த பாவம் பாஜகவை சும்மா விடாது. ஆளை தெரியலையா விட்டுட்டு போங்க, மற்றவன் வந்து ஆளுவான். காங்கிரஸ்காரன் ஆண்டாலும் ஊழல் பண்ணுவான். ஆனால் மக்களை இப்படி வதைத்ததில்லை. ஜிஎஸ்டியில் வச்சுக்கிட்டு இப்படியா கொள்ளையடிப்பது, கொள்ளையடிக்கக்கூடிய அரசாங்கத்தை இப்போ தான் நாங்கள் பார்க்குறோம். இது டேக்ஸ் கான்செப்டே தெரியல. அவங்கெல்லாம் சிஏ படிச்சேங்கிறாங்க, டேக்ஸ் கான்செப்ட் உங்களுக்கு தெரியலைன்னு நான் சொல்கிறேன். ஒருவனுக்கு லாபம் வரும்போது தான் அவனுக்கு வந்து நீங்கள் வந்து வரி போடணும். ஒருவன் பயனாளியாக இருந்தால் வரி போடணும். போய் டூ வீலரை போய் சர்வீஸ் கொடுத்து வாங்கிட்டு வரான், அவனுக்கு போய் ஜிஎஸ்டி, அவனுக்கு என்ன பயன்? அவன் வண்டி அவன் ஒரு லட்சம் போட்டு வாங்கியிருக்கான், அதை சர்வீஸ் பண்ணுறான், என்ன பயன் அவனுக்கு? மனிதர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் போடுவதுதான் வரியா? போய் சிஏ கான்செப்டே போய் நிர்மலா சீதாராமன் படித்து பாருங்கள், சிஏ போய் படித்து பாருங்கள், டேக்ஸுங்கிறது என்ன? இப்படி போட்டு உன்னுக்கு நின்றால் வரி, நடந்தால் வரி, பேசினால் வரி, இந்த மாதிரி வெள்ளைக்காரனை பார்த்து இவன் கேட்ட மாதிரி, கட்டபொம்மன் கேட்ட மாதிரி இப்படியா வரி விதிப்பீங்க? வெள்ளைக்காரர்களை விட மோசமானவர்கள் நீங்கள் அப்படிங்கிறத பாஜக நிரூபிச்சுட்டு வரீங்க. அதைத்தான் அந்த ஹோட்டல் அதிபர் கேட்காத கேள்வி கேட்கிறார். அதனால் இந்த ஜிஎஸ்டியை மனிதாபிமானத்துடன் இது பண்ணணும். நிறைய விஷயம் 28%லாம் ஒரு வரி வாங்கலாமா? நீங்கள் உருப்படுவீங்களா? பாஜகவுக்கு தான் 28% பெரிய பணக்காரனுக்கு வரி விதிச்சா பரவாயில்ல, சாதாரண ஏழைகளுக்கு கூட. இப்போ ஜிபேக்கு 2000 ரூபாய்க்கு மேலே ஜிபேயில் அவன் இன்னொருத்தனுக்கு பணம் கொடுக்குறான், அதுக்கு எதுக்கு உங்களுக்கு வரி? ஜிபேல வெளிநாட்டுக்காரன் வரி இல்லாமல் நமக்கு சும்மா கொடுக்குறான், உங்களுக்கு வயிறு எரியுது, விட்டுட்டானே. அப்போ அந்த 2000 2000 3000 போடுறவன்னா யார்? சாதாரண முகம் தான் இப்போ போடுவான். அவன்கிட்டையும் போய் பிடுங்கணுமா? இப்போ இந்த இதுக்கு கொண்டு வர போகிறாங்களாம், அது என்ன கிரெடிட் கார்டு டெபிட் கார்டில் 2000 இதுல மேடம் 18% நீங்கள் பணம் கொடுத்து வாங்கினீங்கன்னா 2000க்கு மேலே. முன்னாடி பெட்ரோல் போடுவோம், 2000 ரூபா போட்டிங்கன்னா 2% தான் வாங்குவான். யார்? கிரெடிட் கார்டு கம்பெனியை. இவன் 18%ன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஆனால் மக்களுடைய சாபம் உங்களுக்கு சும்மா விடாது. 304 சீட்டு சேர்ந்து 240 சீட்டு வந்ததுக்கப்புறமும் நீங்கள் திருந்தவில்லை. அடுத்தது 40 சீட்டு கூட வாங்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஜிஎஸ்டியில் நீங்கள் செய்யக்கூடிய கொடுமைகள், அந்த ஹோட்டல்காரர் பேசுகிறது இதே மாதிரி பல பேர் புலம்புறதை நான் காதால் கேட்டிருக்கேன். என்கிட்ட வந்து நிறைய பேர் மூடிட்டு போயிட்டாங்க. அவன் வேலை வாய்ப்பு போச்சு. அதை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது. நாட்டில் உட்காந்துக்கோ, நீ வரியோ கூட என்னென்ன வெள்ளைக்காரர்களா நீங்கள், கொள்ளைக்காரர்களா? இல்லை வெள்ளைக்காரன்னு நினைப்பா? நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு காங்கிரஸே பரவாயில்ல இந்த விஷயத்தில், வரி விஷயத்தில். bjp படுமோசம் இந்த விஷயத்தில். அதிமுக bjpயுடைய இந்த வித ஒரு அவங்ககிட்ட இருந்து ஒரு அது அஷூரன்ஸ் வேணும். ஜிஎஸ்டியில் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்வோம். அது இல்லாமல் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா கூட்டணி சேர்ந்தாலும் மண்ண கவுறது தான் உறுதி அப்படிங்கிற கருத்தை அதிமுக பாஜக கூட்டணி சம்பந்தமாக நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். அது இந்த மகாவிஷ்ணுவுக்கு வந்து மகாவிஷ்ணுன்னு அவரே பேர் வச்சுக்கிட்டார். விஷ்ணு தான் சொல்லணும். ஏன்னா மகாவிஷ்ணுங்கிறது இறைவனுக்கு வைக்கக்கூடிய ஒரு பேர், இறைவனை கூப்பிடக்கூடிய ஒரு பேர் விஷ்ணு. அவருக்கு 3 நாள் போலீஸ் காவல் கொடுத்துருக்காங்க. நான் கூட நினச்சேன் எதுக்கு 3 நாள்? ஆனால் விஷ்ணு என்ன சொல்லிட்டாரு கோர்ட்டில், ஏன்னா தாராளமாக போலீஸ் காவல் கொடுங்க. இந்த போலீஸ் காவலுக்கு ஏன் ஒத்துக்கிறாங்க தெரியுமா? இவங்களே போலீஸ் காவல் இல்லாமல் ஜெயிலில் இருக்கணும்னா அங்கே கொடுமை. ஒரு செல்லில் 4 பேரோட போட்டு அடப்பான், ஃபேன் இருக்காது, ஒழுங்காக சாப்பாடு இருக்காது. போலீஸ் காவல்னு வச்சுட்டா போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருவாங்க. அவங்க நல்ல சாப்பாடு, பிரியாணி வேணுமா சார் அப்படின்னு வாங்கி கொடுப்பாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் வேணுமா சார் வாங்கி கொடுப்பாங்க. பேசுகிறது தான் கரடு முரடாக பேசுவாங்க, ஃபேனெல்லாம் இருக்கும், நல்லா தூங்கலாம். அதனால் 3 நாள்னு ஒன்று அவர் விஷ்ணுவே சொல்லிட்டாரு, நான் அங்கேயே கஸ்டடி கொடுங்கன்ட்டார். வக்கீலெல்லாம் சொல்லிட்டார், நீங்கள் யாரும் வேணாம் நானே பேசிக்கிறேன். இதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. ஏதோ நான் படித்ததை மனசில் வந்ததை சொன்னேன். அதுக்கு போட்டு என்ன போட்டு வெளிநாட்டு சதிகளுக்கா என்னென்னத்தையோ கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 3 நாள் வச்சுட்டு நைட்டு 2 மணிக்கு எழுப்பியிருக்காங்க. எவ்வளோ கொழுப்பு பாருங்கள். இன்ஸ்பெக்டரு உங்கள் ஆசிரமம் இருக்குல்ல, அங்கே போகணும். எத்தனை மணிக்கு? நைட்டு 2 மணிக்கு. இவங்களுக்கு தான் வேலை கிடையாது, அவனுக்குமா வேலை கிடையாது. தூங்குறதுக்கு காலையில் ஏன்னா 8 மணிக்கு கூட்டிகிட்டு போங்க. மனிதன் இயக்கம் வர்றது 6 மணியிலேருந்து நைட்டு வர்றதானே 2 மணிக்கு. இப்படி தான் இந்த ஒரு முன்னாள் மந்திரி ஜெயக்குமாரை கூட்டிகிட்டு கைது பண்ணுறோம்னு கூட்டிகிட்டு நைட்டு 2 மணி வரை வண்டியில் சுற்றிக்கிட்டே இருந்தாங்க போலீஸ். அப்புறம் 2 மணிக்கு தான் கூப்பிட்டு போகிறாங்க. இது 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 கேவலமான ஒரு விஷயம். பல விஷயத்தில் இப்போ காவல்துறையின் மானம் மரியாதை அத்தனையும் போயிட்டு இருக்குது திமுக ஆட்சியில். அது அவங்க சொல்லி செய்கிறாங்களா, இவங்க சொல்லி 2 மணிக்கு எழுப்பிக்கிட்டு உன் ஆசிரமத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்னத்தை கிடைக்க போகுது உங்களுக்கு? ஒரு அளவும் கிடைக்காது. பெரிய இன்வெஸ்டிகேஷன் புலி, புலன் விசாரணை புலின்னு சொல்லிக்கிறேன், வெட்கமாக இருக்குது. நாங்கள் இருக்கும்போது பார்த்த அதிகாரிகள்லாம் இப்படி பண்ணாங்க, இப்படி அரசியல்வாதி பேச்சை கேட்டுக்கிட்டு ஜால்ரா போட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது கேவலத்திலும் கேவலம் அப்படிங்கிற விஷயத்த அவர் விஷ்ணுவுடைய வழக்கில் நம்முடைய கருத்தாக பதிவு செய்வார்.